சூப்பரான Sudhumbu Meen kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு நான் வந்து புளி ஊற வச்சுக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து அதை வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிறேன். அது வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க, ஊறட்டும். இப்போ ஒரு வாணலியில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, இதை வந்து ரஃபாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ரஃபாக கட் பண்ணி கொஞ்சம் ஓரளவு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அதே வாணலியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம் இதை சேர்த்துட்டு பொரிஞ்ச அப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை நீளமாக கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ அதை வதங்கட்டும். Meen kuzhambu எல்லாமே வந்து நிறைய மெத்தடில் செய்யலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் சூப்பராகவும் இருக்கும். நம்ம எடுக்கிற மீனை பொறுத்து தான் குழம்போட ருசியுமே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடச்சிது அப்படின்னா குழம்புமே ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ மீனை பொறுத்து தான் குழம்போட டேஸ்ட்டுமே எப்படி இருக்குன்றது தெரியும் நம்மளுக்கு. இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் அதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை ஃபில்ட்ரு பண்ணி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 5 ஸ்பூன் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம திக்காக நல்லா கரைச்சிட்டு இப்போ அதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஹையில் வச்சுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும், ராஸ்மெல் போகணும் நல்லா. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து Meen kuzhambu செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டே வந்து செய்யாமலே கமெண்ட்டில் வந்து நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில். இதுவும் ஒரு மெத்தடை Meen kuzhambu வைக்கிறதுக்கு நான் இந்த மெத்தடில் செய்வேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த மசாலா கூட 2 பத்து தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதை வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி கொண்டு வந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துடலாம். நல்லா மசாலா ஏதாவது ஒட்டி இருந்ததுன்னா ஜாரையும் அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணும், தண்ணியாக வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கொதி வந்த அப்புறம் வெல்லம் இந்த அளவுக்கு நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும் குழம்பு. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ராஸ்மெல் போகணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா புளியும் நம்ம அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சாச்சு. இதையுமே வந்து நம்ம வதக்கி எடுத்துகிட்டு தான் நம்ம அரைக்கிறோம். ஸோ அந்தளவுக்கு ராஸ்மெல் இருக்காது. அதனால் ஓரளவு ஒரு கொதி வந்தாலே போதுமானது. இப்போ நம்ம எடுத்து வச்ச மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, Sudhumbu மீன். இந்த மீனை இங்கே பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் ஹையில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். ஏன்னா ரொம்ப சின்ன மீன் சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் வேக விடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ரொம்ப நேரம் வேக விட்டீங்க அப்படின்னா மீன் வந்து செதறிடும். ஸோ ஒரு 3 மினிட்ஸ் ஹையில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 3 to 5 minutes வச்சாலே போதும், குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு எந்த மீனில் குழம்பு செய்கிறது அப்படிங்கிறது பிடிக்கும், உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன். Sujimah Kannuma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.